நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் தனி அடியார்களாக இருந்தவர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் அறச்செயலின் பொருட்டு செய்யக்கூடிய செயல் எதுவாயினும் அது பிறர்க்காக நீங்கள் செய்வதால் உங்களுக்கு நலம் பயக்கும். ஒருவனை, ஒரு நல்ல மனிதனை கொலை செய்வதற்காக ஒரு திருடன் துரத்தி கொண்டு வருகிறான் என்றால் அவனை ஒளித்து வைத்து விட்டு அவர் இங்கே வரவில்லை என்று கூறுவது தர்மத்தை சார்ந்தது. திருவள்ளுவம் பேசும் பொய்மையும் வாய்மையிடத்து புரைதீர்ந்த நன்மை பயக்கும் அணி. பொய் பேசுவது கூட நல்லது, ஆனால் அந்த பொய்யானது பிறருடைய துன்பத்தை நீக்கி மகிழ்ச்சியை தருமாயின் என்று பேசுவார். அவ்வழியிலே நாயன்மார்களிலே இவர் சற்று மாறுபட்டவர். இவர் சென்னையின் ஒரு பகுதியான திருவேற்காட்டிலே வேளாண்குடியில் பிறந்தவர். இவருக்கு மூர்க்கர் என்று பெயர். இவர் திருவேற்காடு எம்பெருமான் மீது பேரன்பு கொண்டு தினமும் அந்த ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு விருந்தளிப்பதை ஒரு மரபாக வைத்திருந்தார். அது என்ன, எங்கு பார்த்தாலும் பெரிய புராணத்தில் சிவனடியார்களுக்கு உணவளிக்கிறார். சிவனடியார் யார்? சிவனடியார்கள் அவருடைய தனி சிறப்பு என்ன? அவர்கள் அறவழி வாழ்பவர்களாக இருந்தார்கள். உலன உலக நலன் பொருட்டு வாழ்வர வாழ்பவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய குடும்பத்தை பேணுபவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழலிலே பெருமானை தரிசிப்பதற்காக தன்னுடைய ஊரில் இருந்து நடையாத்திரையாக, இப்பொழுது பேருந்தில் சென்றால் கூட பல்வேறு ஓட்டல் இருந்தாலும் கூட கோயிலை சுற்றிலும் பெரும்பாலும் சைவம் அசைவம் என்ற ஒரு பதாகையோடு தான் கடைகள் இருக்கின்றன. காரணம் என்னவெனில், சைவம் இப்பொழுது அசைவற்று கிடக்கிறது, உணர்வுசார் சைவம் கிடையாது. ஏனெனில் நான் பல்வேறு இடங்களுக்கு திருத்தலம் யாத்திரை சென்றிருக்கிறேன். சில இடங்களிலே உணவளிக்க கூட ஒரு நல்ல கடை இருக்காது, ஒன்றும் இருக்காது. அத்தஜாமத்திலே அடியேனை பார்த்து அல்லது திருவனந்தலிலோ உச்சி காலத்திலோ அடியேனை பார்த்து அளவளாவி, ஓ நாங்களும் சிவனடியார் நீங்களும் சிவனடியார் என்று அன்பு பாராட்டி விட்டு ஆலயத்தை விட்டு அந்த பூஜை முடிந்து செல்லும் பொழுது, ஐயா தாங்கள் வந்து நமது இல்லத்தில் அல்லது வாருங்கள் உணவு அருந்தி செல்லலாம் என்று அழைப்பவர்கள் குறைந்து போனார்கள். பெரும்பாலும் ஒரு ஊருக்கு இருவர் இருந்தால் அது உலக அதிசயம். திருவண்ணாமலையிலே திக்கற்றவர்களுக்கு சோறு போடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அது வழியிலே பெரும் பொருளும் செல்வம் தேடி வாழும் நிறைய திருவேடம் தாங்கியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே ஒரு சம்பவத்தை குறிப்பிடு. ஏனெனில் இந்த மூர்க்கநாயனார் இருக்கிறார் அல்லவா, அவர் அவருடைய வாழ்வியல் வந்து மிக சிறந்தது. தினமும் தன் வேளாண் தொழிலிலே வந்த வருமானத்தை வைத்து அடியார்களுக்கு, அந்த மெய்யன்பர்களுக்கு, சிவபெருமானை மட்டும் நாடி வந்தவர்களுக்கு, தலையாத்திரை வந்தவர்களுக்கு அவர் சிறப்பான விருந்தளித்து வருகிறார். இறைவனுடைய திருவருளாலே நாளாக நாளாக இங்கே உணவருந்தும் கூட்டம் பெருகிவிட்டது. இருந்ததெல்லாம் நம்முடைய மூர்க்கர் என்ன செய்தார், வறுமை அடைந்த நிலையிலும் தன்னும் அந்த விளைநிலங்களையும் இல்லத்தில் இருந்த பொருள்களையும் தனது திறமையினால் வென்ற பொருள்களையும் விற்று அடியவர்களுக்கு திரு அமுது செய்விக்கின்றார். சில நாட்களில் திரு அமுது செய்ய கூடிய அந்த தொண்டு தொடர முடியாத அளவில் பணமில்லா நிலைமை ஏற்பட்டது. இவர்களுக்கு ஒரு தனி குணம் உண்டு. மூர்க்கநாயனாருக்கு இணையாக சூதாடுபவர்கள் யாரும் கிடையாது. அரசனே பொழுது போகவில்லை எனில் இவரை அழைத்து சூதாடுவாராம். அவ்வளவு பெரிய சூதாடி இவர். பணம் கட்டி எல்லாம் அல்ல. நம்ம வீட்டில் கூட நிறைய வீடுகளில் வந்து நம்ம அடியார் திருக்கூட்ட இல்லங்களுக்கு நான் சென்ற பொழுது பொழுதுபோக்காக சூதாடுவார்கள், சீட்டு விளையாடுவாங்க, அப்புறம் தாயகரம் எல்லாம் பந்தயம். சூதுன்னா நம் தாயகரம் ஆட தான் பெரும்பாலும் மகாபாரதத்தில் சூது என வழங்கப்பட்டது. இப்பொழுது நிறைய விளையாட்டுக்கள், பல்வேறு ஆங்கிலேயருடைய தொடர்பு, இதை தொடர்ந்து நிறைய சூதாட்டங்கள், ரம்மி அது இதுன்னு நிறைய வந்துவிட்டது. இதிலே ஒரு சிறப்பான செயல் உண்டு. அது என்ன சிறப்பான செயல்னா, சூதாடும் போது முதலில் தோற்பது போல விளையாடி எதிரில் இருப்பவர்கள் அதிக பணம் பிணை வைத்து ஆடும் பொழுது அந்த தோற்பது போல விளையாடினாரல்ல, அவர் திடீரென்று ஜெயித்து விடுவார். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த சூதாடி நம்முடைய மூர்க்கர். இவர் பெரிய ஸ்கில்டு அதில். ஆமாம், ஏனெனில் அரசனாக இருந்தால் கூட அவரிடம் ஜெயிக்க முடியாது. அப்படி ஒரு பெரிய சூதாடி. அது மட்டுமல்ல, இந்த சூதாடிகளுக்கு ஒரு சிறப்பு குணம் உண்டு. அது என்ன சிறப்பு குணங்கிறீங்களா? இவன் ஜெயிச்சிட்டா அந்த பணத்தை கொடுக்க மறுத்தான்னு வச்சுங்களேன், தோற்றவங்க உடனே கத்தி எடுத்து மிரட்டி அடித்து உதச்சி பணத்தை வாங்கிடுவாங்க. அதுபோல இந்த மூர்க்கர் என்ன செய்வார் என்றால், தன்னுடைய இடுப்பில் உள்ள உரையிலிருந்து கத்தியை எடுத்து பணம் கொடுக்க மறுப்பவரை குத்தி விடுவார். இப்படி கொலை தொழில் அளவுக்கு துணிந்ததால் இவருக்கு மூர்க்கர் என்று பெயர் உண்டு. இவருடைய பெயர் பெரும்பாலான நாயன்மாருடைய இயற்பெயர் எங்குமே பெரிய புராணத்தில் காணப்படவில்லை, சிலரை தவிர. இவ்வாறு தொடர்ந்து இவர் சூதாடுறாரு. இவர் பண்ற சேட்டையை பார்த்துட்டு அந்த உள்ளூர்ல இருக்கிற யாருமே இவர் கூட வந்து சூதாட வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா இந்த ஆள் தான் தோக்கிற மாதிரி தோத்து ஜெயிக்கிற மாதிரி திடீர்னு அள்ளிட்டு போயிடுவார் இல்லையா? எனவே யாரும் அவர் கூட சூதாடவில்லை. உடனே மூர்க்கர் வெளியூரில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று அங்கு உள்ள முருகி இறைவனை வழிபடுவார். அவ்வூரிலே சூதாடுபவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களை சூதாடி வென்று அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஊரில் உள்ள சிவனடியார்களுக்கு விருந்தளிப்பார். இவ்வாறு இவர் பல ஊர் சென்று திருத்தொண்டு செய்து கும்பகோணம் திருக்குடந்தையை அடைகிறார். ஆதிகும்பேஸ்வரரை வணங்கி சூதாடி அங்குள்ளே அடியார்களுக்கு உணவளிக்கிறார். எப்பொழுதும் இந்த மூர்த்தி மூர்க்க நாயனாருக்கு ஒரு நல்ல பண்புண்டு. அது என்னவெனில், அனைவரும் சாப்பிட்ட பிறகு கடைசி பந்தியில் அமர்ந்து உணவு உண்ணும் நாகரிகம் உடையவர். நம்ம எங்கேயாவது அடியார்களுக்கு அன்னம்பாளிப்புன்னா அங்கே போய் பார்த்தீங்களா, அந்த பவானியில் ஏழாம் ஆண்டு அறுபத்தி மூணு விழாவில் தலைவர் அவங்க குருநாதர் அவங்களுக்கெல்லாம் அந்த பவானி ரோட்டரி கிளப்பில் அருமையான விருந்து. மற்றவங்களும் வெந்து வேகாத சோறு போட்டாங்க. வெயில் சுடும் வெயிலில் கியூவில் நின்று அடிச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அடியார் என்னப்பா சோறு வேவலைன்னா அவங்களுக்கு அது போதுங்கிற அளவு தலைவர். இது போன்றவர் அல்ல நம்முடைய மூர்க்கர். இவர் எப்படிப்பட்டவர் எனில், எல்லோரும் அமர்ந்த பிறகு கடைசியாக தாம் மிச்சம் மீதி இருக்கும் உணவை சாப்பிடுவார். இவ்வாறு தொடர்ந்து திருமுதளித்து பிறருக்கு உணவளித்த சைவத்திலே மிகப்பெரிய புண்ணியம் இந்த அன்னம்பாளிப்பு. அதனால்தான் அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று வேறு எந்த இடத்திலும் பாடவில்லை. அந்த அன்னம்பாளிப்பு கோயில் நடந்தது என்பதற்கு இந்த ஒரு வரி சான்று. அவ்வழியிலே வாழ்ந்த நம்முடைய மூர்க்க நாயனார் இறைவனுடைய திருவடியை சேர்ந்தார் என்று இந்த வரலாறு பேசுகிறது. ஆனால் இங்கே ஒரு அற்புதமான திருக்குறள் ஞாபகத்திற்கு வருகிறது. மூர்க்கநாயனார் உடைய செய்கையை பார்க்கும் பொழுது, பொருள் கெடுத்து பொய்மேற்கொழியி அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது என்பார். பொருளையெல்லாம் தொலைத்து பொய்யாக வாழச் செய்து இறைவனுடைய அருளை கெடுக்கும் சூது என்பார்கள். கெடுத்து துன்பத்தை செய்யும் என்பார்கள். இருந்தாலும் கூட இவர் செயல் நோக்கி இவர் திருவடியில் சேர்ந்தார் என்றே முடிகிறதே தவிர இறைவன் வந்து ஆட்கொண்டார். சிறு தொண்டருக்கு நேரில் வந்திருப்பார், திருநீலகண்டருக்கு நேரில் வந்திருப்பார். இப்படியெல்லாம் இங்கு கூறப்படவில்லை. அடியாருக்கு தொண்டு செய்தார், சிவனடி சேர்ந்துட்டார், நம்ம போட்டுக்கிறோம் இல்லை. ஆனால் நம்ம போட்டுக்கிறது நமக்கு நாமே டம் டம் அடிச்சுக்க. ஆனால் இது இறைவனே வந்து இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் மூலம் திருத்தொண்ட தொகையிலே பாடியதால் இவர் ஒரு நல்ல தொண்டராக வாழ்ந்திருப்பார் என்பதில் ஐயமில்லை. ஆனால் நமக்காகவும் நம்ம தேவைக்காகவும் சூதாடக்கூடாது. சூதாடும் முயற்சியில் ஒருவர் ஈடுபடுகிற கேவலமான செயல் எதுவும் கிடையாது. இது தமிழருடைய அறவழி வாழ்க்கையிலே. ஆனாலும் கூட ஒருவர் சூதாடி வறுமை வந்த காலத்து சூதாடி அதனால் அறச்செயல்கள் செய்தால் அவரையும் பெரிய புராணத்திலே ஒரு நாயனாராக போற்றுகிறார்கள். அவ்வழியிலே நேற்று கூறியது போல தண்டியடிகள் வழியிலே நாமும் அப்படியெல்லாம் இங்கே பேச மாட்டேன். மூர்க்க நாயனார் வரலாற்றுப்படி நாமும் சூதாடி ரம்மியில் ஜெயித்து அடியார்களுக்கு அன்னம் பாலிப்போம் என்று நினைத்தால் முதுகிலே உதைவிலும். யார் உதைப்பார்களோ இல்லையோ, ஒரு ஆள் கரெக்டாக காலை தூக்கி ஆடிட்டு இருக்கார். அப்படியே ஒரு ஊர்த்தவதாண்டமூர்த்தின்னு பேர் திருஆலங்காட்டில் அப்படியே வச்சு ஒரு ஊனு தான் காணாம போடும். ஆக நாயன்மார்கள் வாழ்க்கை வைத்து நானும் அப்படி மாணிக்க வாசகர் இருபத்தி எட்டு இடங்களிலே என்னவோ நாய் என்று தன்னை குறிக்கிறேன்னு சொல்லி பார்க்கிற இன்றைய வேடந்தாங்கிகள் நிறைய பேர் திருவேடந்தாங்கிகள் நாயேன் அடிநாயேன் நாயன் பம்புவாங்க. நாயன்மார்களிலே மாணிக்க வாசகர் அளவு இறைவனை அனுபவித்து வாழ்ந்தவர் யாரும் கிடையாது. அதை விட்டு விட்டு அவர் இத்தனை தடவை தன்னை நாயின்னு சொல்லியிருக்காரு, அதனால நான் என்னை நாயின்னு சொல்லிக்கிறேன்னா இது நாய் பண்பு. ஏனெனில் மணிவாசகருடைய அன்பின் திறன் மிகப்பெரியது. அவ்வழியிலே நாமும் அந்த மெய்தான் அரும்பி விதிர் விதித்து என்ன பொய்தான் தவித்து போற்றி ஜெயஜெய என்று பாடிய அந்த நிலையை அடைவதை விடுத்து அடிநாயேன் அடிநாயேன் நிறைய பேர் நாயடி நாயடி, யாராவது என்னை அடிநாயேன் அப்படி என்கிட்ட வந்து ஐயா சிறியேன் அடி நாய அப்படின்னா சிறிய அவன் நாயேன்னு சொல்கிற பலார்னு இழுத்துருவேன். ஏன்னா ஏங்க அடிச்சின்னா நீ தானே அடின்னு. என்ன உயர்ந்த விஷயங்களை திருவேடம் தாங்கிய பிறகு எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர கீழமை எண்ணங்களையோ செயல்களையோ எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று கூறி இந்த வழிபாட்டை நிறைவு செய்கிறேன். இங்கே வறுமை வந்த காலத்திலும் நாம் அன்னம்பாளிப்பு செய்ய முடியுமா என்றால் அதற்கு சான்றாக என் வாழ்க்கையிலே ஒரு சம்பவம். நம்முடைய திரு நானும் பவானியைச் சேர்ந்த தேவராஜன் என்ற தம்பியும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் தொண்ணூற்று நாலுகளிலே தொண்ணூற்றி நாலு கண்டிப்பாக தொண்ணூற்றி நாலு அல்லது தொண்ணூத்தஞ்சில் தொண்ணூற்றி நாலிலே அவனை மதுரைக்கெல்லாம் தலையா அவனுக்கு வந்து அத்தஜாமம் பவானியிலே எப்படி செய்ய வேண்டும் என்று மதுரையை பார்த்து நம்முடைய அவிநாசியிலே துணி விரிப்பார்கள், கரூரிலே துணி விரிப்பார்கள், மதுரையிலே கட்டியம் கூறுவார்கள். இதையெல்லாம் கண்கூடாக இப்படியெல்லாம் இதையெல்லாம் தொகுத்து அத்தஜாமம் செய்ய வேண்டும் என்று கற்பிப்பதற்காக தலையாத்திரை அழைத்து சென்றேன். அவ்வாறு சென்ற பொழுது திருப்பழனத்திலே நாங்கள் இரவு வந்துட்டு மதுரை வந்துட்டு அங்கிருந்து நேராக திருவையாறு வந்துட்டோம். திருவையாறு வந்தால் அங்கே ஆ திரு திருவையாறில் வந்து இரவு உறங்கிட்டோம். அந்த கொசுக்கடியில் படுத்திருந்துட்டு அந்த தேரை முட்டி இருக்கு இல்லையா, தேர் நிற்கும் இடம், அங்கே படுத்து ஏதோ அரைகுறையாக தூங்கி காவிரியில் நீராடி திருப்பழனம் ஐயாரப்பரை வழிபட்டு திருப்பழனம் சென்று உழவாரப்பணி செய்கிறோம். அதற்கு பிறகு அந்த தம்பி ஐயா பசி, அவன் முகத்தில் பசி தெரிந்தது, அவன் கேட்கவில்லை, இருந்தாலும் நமக்கு தெரியும் இல்லையா, நமக்கு பட்னிங்கிறது பழக்கப்பட்டது. அவருக்கும் சிறுவயதில் பழக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் வீட்டிலே உணவுக்கு என்னளவு வறுமை கிடையாது, எனக்கு இருந்த அளவு. ஆகவே அவன் நேரத்திற்கு சாப்பிடக்கூடிய பையன். இரவு வேறு தூக்கம் கெட்டது. எனவே திருப்பழனத்திலே நம்முடைய பெருமான் சற்று உணவளித்தார். சாப்பிட்டு விட்டு அங்கிருந்து நேராக, தம்பி திருவையாறிலே அடியார்கள் இருக்கிறார்கள், யாரோ ஒருத்தர் வீட்டில் தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவையாறு கூட்டி போகிறோம் அத்தஜாமத்துக்கு. திருவையாறிலே அத்தஜாமம் முடிந்தது. அங்கே இருந்த அடியார்கள் நல்ல வசதியான அடியாராக இருந்தால் பையன் நல்லா தூங்குவான், நம்ம கோயில் வாசலில் படுத்து தூங்குறாள், நமக்கு அதை பற்றியெல்லாம் இல்லை, இந்த பையன் இன்னொரு நாளைக்கு தலையாத்திரை கூப்பிட்டா வரமாட்டானேன்ட்டு அடியேன் அங்கே பல பல பலன்னு ஒருத்தர் இருந்தார். சிவந்த பொன்னார் மேனி, பட்டு வேட்டி, பட்டு துண்டு, சரியான கெட்டப்பில் ருத்ராட்சம் அணிஞ்சிருந்தார். அவர்கிட்ட போனேன், ஐயா நாங்கள் தலையாத்திரை வந்திருக்கிறோம், இரவு உறங்குவதற்கு ஒரு இடம் வேண்டும் என்றேன். உடனே அவர், அதற்கென்ன ஐயா, வாருங்கள் நம்ம இல்லத்திற்கு செல்லலாம், அழைத்து சென்றார். நாங்கள் மழை வேறு தூறிக்கொண்டிருக்கிறது. அவர் வீட்டிற்கு அருகில் சென்ற பொழுது நல்ல மழை. அவர் உடனடியே உள்ளிருந்து ஒரு பாயை கொண்டு வந்து வீட்டு திண்ணையிலே விரித்தார். எங்களை அமரச் சொன்னார். வீட்டிற்குள் சென்றார். எட்டி பார்த்தால் அந்த வீட்டிலே திண்ணை மட்டும்தான் ஒழுகாமல் இருக்கிறது, மீதி அத்தனையும் ஒழுகிறது. அப்படிப்பட்ட கூரை வீடு. அந்த ஹாலில் கொஞ்சம் முன்னால் ரூமில் ஒரு கொஞ்சம் இடம் நனையாமல் இருக்கு. அந்த திருவையாறுலேருந்து சாமிமலை போகிற வழியில, திருப்பழனம் போகிற வழியில் ஐயாவுடைய வீடு இருந்தது. அப்புறம் ஐயா வந்து வாருங்கள் உணவருந்தலாம் என்றார்.
இன்னும் எங்களுக்கு இவர் வீட்டை பார்த்ததுமே என்னடா இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படி ஆயிடுச்சு. இந்த ஆள் துணியை பார்த்து இவர் ஏதோ பெரிய ஆள் நினச்சி வந்துட்டோம், சாரி தேவா ஏதோ ஒன்று இங்கே அப்படிங்குள்ள, இல்லைங்கய்யா நேற்று கொசுகடியில் பட்டதுக்கு இந்த இடம் பரவாயில்ல தூங்கலாம், பசிக்குது. போனோம். ஒரு சிறு சருவத்திலே உணவு, அப்புறம் ஒரு சட்டியில் கொல முருங்காய் சாம்பார் கொண்டு வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் பேய் பசி. முருங்காய் சாம்பார் அடியனுக்கு ரொம்ப பிடிக்கும், தியாகாவுக்கும் பிடிக்கும். ஏன்னா அன்னைக்கு இருந்த பசியில் வேற வழி இல்லை, பிடிச்சு தான் ஆகணும். அப்போ என்ன பண்ணோன்னா அந்த ஐயா கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது நம்முடைய நாவுக்கரசடிகள் பயிற்றுவித்த ஒரு நாகரிகம் உண்டு. அந்த வரலாற்றிலே பார்த்தோம். எங்கேனும் அன்னம்பாளிப்பு யாராவது அடியார்கள் செய்தால் அவர்கள் இல்லத்திலே உள்ள குழந்தையையாவது அந்த இல்லத்தில் உள்ள பெரியவர்களையாவது நம்முடன் அமரச் செய்து உணவருந்த வேண்டும். இது விதி. சைவத்தில் அந்த அன்னம்பாளிப்பிலே நடக்க நடந்து கொள்ள வேண்டிய விதிகளில் ஒன்று. அடியார் என்று சொல்லிக் கொள்பவர்கள் நாம் உணவருந்தும் பொழுது அந்த இல்லத்தைச் சேர்ந்த குழந்தைகளையோ முதியோர்களையோ நாம் அருகில் அமர வைத்து அவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்கள் உண்ட பிறகே நாம் உண்ண வேண்டும். இது வந்து நியதி. இன்னைக்கு தலையில மாறிடுச்சு. அடியார்கள் சாப்பிட்டு கடைசியாக தான் அவங்க மிச்சமே இருந்த சாப்பாடு அடியார்கள் நான் பார்த்துருக்கேன். எங்கே நடந்ததுன்னா அந்த கொஞ்சம் சாப்பாடு தான் வந்து என்ன வெற்றி உங்களுக்கு அப்படின்னு, இல்லைங்க நீங்கள் சாப்பிடுங்கன்னு ஒரு இலை கொண்டாந்து எனக்கும் தம்பிக்கு முன்னால் போட்டாங்க. இலை பெரிதாக இருந்தது, ஆனால் உணவு மிக குறைவாக ஒரு ரெண்டு கரண்டி வச்சாங்க. அவங்களுக்கு வச்சாங்க. சட்டியில் கொஞ்சம் தான் சோறு இருக்கு. என்ன வெற்றி உங்களுக்குன்னு? இல்லைங்கய்யா நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்குவோம், இந்த மலையில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றீங்களா, அதெல்லாம் முடியாது, உங்கள் குழந்தையை கூப்பிடுங்கள் என்றேன். ஐயா எங்களுக்கு திருமணமாகி சில ஆண்டுகள் ஆகிவிட்டுன்னு மக்கட்பேறு இல்லைன்னாங்க. அப்படின்னா அம்மாவை கூப்பிடுங்கன்னா அவங்க அம்மாவை கூப்பிட்டு அவரு அவங்க அம்மா மனைவி மூணு பேர் தான் இருந்தாங்க வீட்டில். நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்ட்டு அம்மா தாயே மீனாட்சி, இந்த வெற்றி செல்வனுக்கு நான் அடுத்த முறை சந்திக்கும் பொழுது அழகாக நீ வந்து அவதரித்து இவர்கள் குடிவிலங்க அனுகிரகம் செய்யணும்னு வேண்டிட்டு அந்த அம்மாவுக்கு, அதாவது வெற்றி செல்வனுடைய துணைவியாருக்கு, வெற்றி செல்வனுடைய அம்மாவுக்கு, வெற்றிக்கு எல்லாருக்கும் ஒரு கைப்பிடி உணவு கொடுத்துட்டு நாங்களும் ஒரு கைப்பிடி சாப்பிட்டு படுத்துட்டோம். வறுமையில் செழுமை, அந்த முகம் மலர்ச்சி எல்லாம் ஒரு. அப்புறம் ரெண்டு பேரும் படுத்தோம், தூணோம். திடீர்னு ஒரு நாலு மணிக்கு எழுப்பினார் வெற்றி செல்வன். எழுப்பி குளிச்சுட்டு வர சொன்னார். போய் குளிச்சுட்டு வந்தோம். எங்கேருந்து வாங்கிட்டு வந்தாரோ தெரியல. ஒரு ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கெல்லாம் நல்ல சுட சுட பூரி மசால். ஏன்னா அது எங்களுக்கு பிடிக்கும், பசியோடு இருக்கிறது எல்லாம் பிடிக்கும். ஆனால் நமக்கு பிடித்த உணவுல வந்து இந்த பூரி குருமா தக்காளி அது என்னது உருளைக்கிழங்கு பொடி மாசு இதெல்லாம் ஒரு டேஸ்ட் எங்கேயோ வாங்கிட்டு வந்துட்டார் ஐயா. ஆக அந்த வெற்றி செல்வன் அவ்வளோ வறுமை, என்ன வெற்றி உங்களை பா. அப்புறம் அடுத்த நாள் காலையில் கிளம்பும் பொழுது ஐயா கேட்டார், ஏங்கய்யா ஏமாந்துட்டீங்களா என் தோற்றத்தை பார்த்து? தம்பியுடைய முகத்திலும் உங்கள் முகத்திலும் இவர்களுக்கு தொந்தரவு தருமே என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அப்படி இல்லைங்க ஐயா, நான் அந்த ஐயாரப்பனுடைய அடியார். நான் பிச்சைக்காரனை போல தாடி மீசை வச்சுட்டு பரதேசி ஆட்டம் இருக்கக்கூடாது. பெருமான் எவ்வளோ டீசெண்டாக இருக்கார், அதுபோல் நான் பாருங்கள் முடியெல்லாம் கரெக்டாக வெட்டி திருநீர் வச்சு அந்த ஜபமாலை போட்டு ஒரு சிவனடியார் அல்லவா, நல்ல வேட்டி நல்ல துண்டு, இறைவனுக்கு பெருமையை சேர்ப்பதாக நமது திருவேடம் இருக்க வேண்டும். அப்படி நான் இருந்ததால் தானே நீங்கள் என்னை வீட்டிற்கு வந்தீர்கள் என்று கூறி, இல்லை கண்ணு அது என்ன இல்லைங்கய்யா, வீண் சமாதானங்கள் அர்த்தமற்றவை, தோற்றத்தை உங்கள் வயிறு நிறைந்ததா, வயிறார சாப்பிட்டீர்களா என்றெல்லாம் உபசரித்து வழி அனுப்பினார். அதற்கு பிறகு அவரை நான் சந்திக்கவே இல்லை. பெருமுயற்சி எடுத்துக்கொள்கிறேன். அவர் கண்டிப்பாக தஞ்சை மாவட்டத்திலே இருக்கிறார். அவர் சிவில் சப்ளைல ஏதோ அந்த உணவு போடுபவர்களாகவோ அல்லது ஏதோ பொறுப்பில் இருக்கார். அதை பற்றி பிற்பாடு அன்பர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்று வரை வெற்றி செல்வன் அவருடைய துணைவியார், அவர் குழந்தை பிறந்ததா, என்ன ஆயிற்று என்று நிறைய கேள்விகள். இந்த மூர்க்கநாயனாரை நினைவு கூட்டும் பொழுது அந்த தோற்றத்தில் பொலிவும் வறுமையும் மறைக்கக்கூடிய மூர்க்கத்தனம் அவர்கிட்ட இருந்தது. தன்னுடைய வறுமை வெளியே தெரியக்கூடாது என்று நினைப்பதே ஒரு மூர்க்கத்தனமான செயல். தனக்கில்லை என்னாலும் அடுத்தவனுக்கு கொடுக்கறதும் சைவம். அந்த சைவத்தின் பண்பு அந்த தம்பியிடம் இருந்தது. ஆகவே தான் இந்த பதிவை இங்கே நினைவு கூர்ந்தேன். திருவருள் ஒத்தாசை இருக்குமானால் என் வாழ்நாள் முடிவதற்குள் கண்டிப்பாக வெற்றி செல்வனை இறைவன் எனக்கு காட்டுவார். இது இந்த சித்ரா பௌர்ணமி நன்னாளில் என் அன்னை மீனாட்சியிடமும் தந்தை சொக்கனாரிடம் நாம் வைக்கக்கூடிய விண்ணப்பமாக இதை கூறி பதிவை நிறைவு செய்கிறேன். ஏனெனில் மெய்யடியார்கள் எளிமையாக இருப்பார்கள். அவருடைய கெத்து வேற, அவருடைய வாழ்வியல் வேறு. ஆனால் நிறைய ஊருக்கு போகிறேன், நிறைய கெத்தான வசதியான அடியார்கள் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். ஆனால் அந்த வறுமையில் இருக்கும் அடியார்கள் அளவு திருவேடம் தாங்கி வரும் நம்மை உபசரிப்பவர்கள் வசதியானவர்கள் பெரும்பாலும் கிடையாது. கூட்டமாக வந்தால் சோறு போடுவாங்க, தனியாலாம் வந்தால் சாத்தியமே கிடையாது.
ஒரு முறை சென்னை சென்ற கூட அங்கே கபாலின்னு தம்பி பெயிண்டர் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருந்தார். வீடெல்லாம் அதை கட்டி ஏதோ ஓரளவுக்கு இருந்தார்னு வைங்க. அடியேன் வரேன்னு தெரிஞ்ச பிறகு அவனு நைட்டு எட்டு மணிக்கு ஃபோன் பண்ண, வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி அவன் அந்த அவன் அவனுடைய துணைவியார் அவன் பையன் பிள்ளைகள் எல்லாம் எனக்கு உணவு பரிமாறிக்க அந்த அன்பு இருக்கிறதல்லவா, வேற லெவல் சாமி. அந்த மெய்த்தொண்டர்களோடு கூட்டு கண்டாய். அந்த மெய்த்தொண்டர்கள் கூடும் மெய்த்தொண்டர் குலாத்துடன் கூட்டி, கூடும் மெய்யடியார் இல்லை, கூடும் மெய்த்தொண்டர் குலாத்துடன் கூட்டினால் பேரின்பம் கிடைக்கும். நினைந்தரும் காண்தரும் பேசுந்தரும் அனைத்து எழும்பு உள்நெக ஆனந்தத்தை நம் கண்ணீரில் சொரியும், கண்ணில் அரும்பும் கண் பனியரும்ப என்ற நிலை வரும். அப்படிப்பட்ட இரண்டு அடியார்களை நினைவு கூற இந்த பதிவு துணை நின்றது. திருவருளால் நாளை தொடர்வோம் என்று நம்புகிறேன். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.